வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு உங்களுக்கு வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கட்டும். வேலை இல்லாதவருக்கு வேலை கொடுக்கட்டும். தற்போது இந்த பதிவில் ஒரு 4-5 கேள்வி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, தோல்விகளை தடுக்க முடியாது, ஆனால் வெற்றிகளை நம்மால் கைப்பற்ற முடியும், வெற்றியை நம்மால் உறுதி செய்ய முடியும். தோல்விகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அந்த தோல்விகளை நம் திறமையின் மூலமாக, உழைப்பின் மூலமாக, கடவுள் வழிபாட்டின் மூலமாக, சமயோகித புத்தியின் மூலமாக வெற்றியை நம்மால் பெற முடியும். தோல்விகளை தோற்கடிக்க முடியும். கூடும் கூடும் தோல்வியை தக்க வைக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா, தொலைந்த வாழ்க்கை திரும்பி கிடைக்குமா? காணாமல் போன தங்க நகைகள் அது திரும்ப பெற என்ன கடவுள் வழிபாடு? அடுத்தது, உடல் ஆரோக்கியத்திற்கு எந்த கடவுளை வழிபட வேண்டும்? வழிபட்டால் உடல் நலம் குணமாகும். அடுத்து வேலைவாய்ப்பு, திருமண பாக்கியம், இதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் பார்ப்போம். குரோதி வருடம் பங்குனி மாதம், இன்று பௌர்ணமி திதி, அஸ்த நட்சத்திரம். அது அப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலைகள்: தனுசு ராசிக்கு சுகஸ்தானத்தில் சனி, சூரியன், புதன், ராகு. ஆறாம் இடத்தில் குரு, ஆறாம் இடத்தில் குரு. நிறைய கடன் சுமை, நிறைய லோன் பிரச்சனைங்க, குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து தகராறு, கூட பிறந்தவங்க பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனைகள், மாணவர்களுக்கு பலவிதமான படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல உயர் அதிகாரிகள் டார்ச்சர், இதெல்லாம் இந்த நேரம் நடந்து கொண்டிருக்கும். சுய ஜாதகம் வலிமை பெற்றவர்களுக்கு நடக்காது. பாதகமான தசா புத்தி நடக்கும் பொழுது அது நடக்கும். அதற்கு என்ன பரிகாரம் என்பதை பார்ப்போம். அடுத்து 8இல் செவ்வாய், அதாவது விரயஸ்தானாதிபதி, அவரே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, 8ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றுள்ளார். பாக்கியஸ்தானத்தில் சந்திரனும் கேதுவும். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த கேள்விகளுக்கு என்ன பதில் என்பதை ஒரு நம்முடைய நண்பர் அவர் வந்து கேள்வி கேட்பார். அதுக்குண்டான பதிலை, எனக்கு தெரிந்த பதிலை நான் சொல்கிறேன். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி.
இது வந்து எந்த ஒரு தனிப்பட்ட மனிதர்களை பற்றி என்னுடைய பதிவுகள் அனைத்திலும் வராது. சில பேர்கள் வந்து அவர்களாக முன் வந்து இது மற்றவர்களுக்காக அவர்கள் வாழ்க்கையில் இது போன்ற தவறுகள் நடந்துவிடக்கூடாது, அவர்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவங்களே பேச சொல்லுவாங்க. அப்போதான் அந்த ஒரு இது வந்து ஜோதிடம் என்பதே பார்த்தீங்கன்னா ஒரு சூரிய குடும்பம், 9 கிரகங்கள் சூரிய குடும்பம், அதாவது கணவன் மனைவி அம்மா அப்பா தம்பி அண்ணன் தம்பி மாமா மச்சான் மனைவி பேர குழந்தைங்க தாத்தா பாட்டி இதெல்லாம் சேர்ந்தது தான் 9 கிரகங்கள். 9 கிரகங்களுக்கும் 9 உறவு முறைகள் உண்டு என்பதை நான் பலமுறை தெளிவாக சொல்லியுள்ளேன். அதை பற்றி பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்
ஐயா. எனக்கு தெரிஞ்ச நண்பரோட மகனும் மருமகளும் தனுசு ராசி. இருவருக்கும் 1.5 வருஷம் முன்னாடி திருமணம் ஆயிடுச்சு. திருமணம் ஆன் டேட்லேருந்து 8 மாதம் முன்னாடி வரைக்கும் 2 பேரும் பயங்கர சண்டை போட்டு இருந்தாங்க. டைவர்ஸ் லெவலில் போனாங்க. திருப்பி அந்த பொண்ணு அந்த பெண் வந்து கர்ப்பமாக ஆனதை உடனே 2 பேரும் அவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க.
சத்தமாக சொல்லுங்க.
இப்போது சந்தோஷமாக இருக்காங்க, எந்த ஒரு குறையும் கிடையாது. பட் ஆனால் கூட இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திரும்பி பிரிஞ்சு போயிடுவாங்கன்ற பயமுறுத்துறாங்க அவங்கள.
திரும்பி டைவர்ஸ் ஆகிடுமா?
திரும்பி டைவர்ஸ் ஆகுமான்னு பயத்தில் இருக்கும்.
அதாவது அவருடைய கேள்வி என்னன்னா, அவருடைய யார் உங்கள் நண்பரோட மனைவியா?
நண்பரோட மகனும் மருமகளும்.
நண்பரோட மகனும் மகளும் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணி அதில் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஒரே ராசி, 2 பேருமே ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், மூல நட்சத்திரம், 2 பேருமே மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம்னா ரஜ்ஜு பொருத்தம் கிடையாது, ரஜ்ஜு பொருத்தம் வராது, அதாவது கயிறு மாங்கல்ய பொருத்தம் வராது சொல்லுவாங்க. இவங்க விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த அப்பா அம்மாவை கூட இவங்க கேட்கல, அப்பா அம்மாவுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா இப்போல்லாம் எல்லாம் அவங்க லவ் மேரேஜ்னாலே உங்களுக்கு புரியும், இவங்க ஒரு அவங்க ஒரு கேஸ்ட், இவங்க ஒரு கேஸ்ட்டுன்ட்டு. இப்போ அந்த கேஸ்ட்லாம் மறைஞ்சு வந்துட்டு இருக்குது, பரவாயில்ல. அப்படியே கல்யாணம் பண்ணி அப்பா வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டீஸ்வரர். அந்த கோட்டீஸ்வரர் வந்து இந்த நேரத்தில் பல கோடிகளை இழந்துவிட்டு, அதாவது நடுத்தருவுக்கு வந்த ஒரு நிலைமையில் கஷ்டப்பட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் பையனோட திருமணம், அதற்கும் ஒரு 30 லட்ச ரூபா கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிட்டாரு. பண்ணிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே இரவு நைட்டில் எப்போ என்ன கொலை நடக்குமோ, பையன் சாவடிச்சிருவானோ, பொண்ணு சாவடிச்சிருவானோ, பொண்ணு கத்தியத்தை குத்திருமோ அப்படின்னு இவங்க தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு ஒவ்வொரு நாளும் வந்து இவங்க அப்பா அம்மா தூங்குறது, அதாவது பொண்ணோட மாமனார் மாமியார், பையனோட அப்பா அம்மா கவனிச்சுட்டே இருப்பாங்க. இல்லை ஒரே ஒரு விஷயம், நல்ல விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, பொண்ணு மாமனார் மாமியார் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கும், அப்பா அம்மா தான் கூப்பிடும். அந்த ஒரே காரணத்துக்கோசரம் மாமனார் மாமியார் வந்து மகனை சத்தம் போடுவாங்க, ஏ நம்மளை நம்பி வந்த பொண்ணுடாது, மருமகள்ரா, நம்ம சண்டை போடக்கூடாது, நீ பத்திரமா வச்சுக்கணும் அறிவுரை சொல்லுவாங்க. அந்த பொண்ணை பத்திரமா பார்த்துக்கணும், நீ அவளை கண்களுக்கு வைக்கக்கூடாது, நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பேர் வரும்டா அப்படின்னு எவ்வளோ சொல்லுவாங்க. அப்படியும் கேட்காம சண்டை சச்சரவு நடுப்புற வந்து அவங்க கன்சீவ் ஆயிடுச்சு அந்த பொண்ணு. இப்போ 8 மாதம் நடந்துன்னு இருக்கு. இப்போ டைவர்ஸ் ஆன பிறகு, சாரி மன்னிக்கவும், டெலிவரி ஆன குழந்தை பிறந்த பிறகு அந்த பொண்ணுக்கு டைவர்ஸ் ஆகுமோன்னு சொல்லி ஏதோ ஒரு ஜோசியர் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு தான் கேள்வி. டைவர்ஸ் நடக்காது. காரணம் என்னவென்றால் 7ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். அடுத்த மாதம் 7ஆம் மாதம், அடுத்த மாதம் 7இல் குரு 7ஆம் பார்வையாக தனுசு ராசி குரு பார்வை பெறுகிறது. தனுசு ராசி நேயர்கள் சின்ன வயசு குழந்தைங்களுக்கு சூப்பராக படிப்பாங்க. ஒரு 15 16 வயசு, 18 வயசு, 10 காலேஜ் படிக்கிற பசங்களும் பார்த்தீங்கன்னா அருமையாக அவங்களுக்கு எந்த தடையும் வராது. எந்தெந்த வகையில் கல்வி சம்பந்தமான தடைகள் உள்ளதோ, அவங்க என்ன காலேஜு என்ன அந்த அதில் படிக்கணும்னு நினச்சி படிக்காமல் போனாங்களோ அதெல்லாம் நிறைவேறும். அப்பா அம்மா மூலமாக அவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். காதல் புரிபவர்களுக்கு காதல் திருமணத்தில் முடியும். படித்து முடித்து வேலை இல்லாத தனுசு ராசினியர்களுக்கு வேலை வாய்ப்பு 100% கிடைக்கும். நீங்கள் தனுசு ராசியாக இருந்தால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் அப்பா அம்மா சில பேர்கள் தண்ட சோறு, நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், நான் என்னுடைய கடமையை செஞ்சிட்டேன், நீ உன்னுடைய வேலையை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி பையனை வந்து மகனையோ மகளையோ இழிவுபடுத்தாதீங்க. நான் இத்தனை லட்சம் செலவு பண்ணால் அது உங்களோட கடமை. ஆனால் அந்த குழந்தைங்களை அப்படியே தட்டி கொடுத்து, ராஜா உன் எதிர்காலம் வேற, நாங்கள் வாழ்ந்த காலம் வேற, உங்கள் எதிர்காலத்தில் உன்னுடைய சந்ததிகள், உன்னுடைய மனைவி குழந்தைகள் அவங்க பாதுகாப்பான வாழ்க்கை வாழ நான் இருக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு கஞ்சி ஊற்றுவேன், சாப்பாடு போடுவேன், ஒரு குறையும் இல்லாமல். ஏன்னா எனக்கு பிறகு உன் வாழ்க்கையை நீ எப்படி நிர்ணயம் பண்ணுவ, அதை நீங்கள் வந்து பக்குவமாக மிக அன்பாக சொன்னீங்கன்னா அவங்க கேட்பாங்க. திருமண பாக்கிய, அதாவது திருமணம் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராமல் இருக்க குரு பகவானை வழிபடுங்கள். அது அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போக வாய்ப்பு. 3ஆம் இடத்தில் ராகு வருகிறார். அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. இது வந்து ஜோதிடத்தை பற்றி நான் சொல்றேன், அவ்வளவுதான். இந்த கிரக பயிற்சிகள் 3ஆம் இடத்தில் ராகு வருவது யோகம். 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் ராகு பாம்பு இருந்து கொண்டு சில பேர்களுக்கு உடல் ஆரோக்கிய கெட்டு போனது. சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய நஷ்டம், பொருளாதார பிரச்சனைகள், கடன் தொல்லைங்க, புருஷ கோர்ட்டு கேஸு, அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்கிறதுல பெரிய நஷ்டம், வேலை செய்கிற மேலதிகாரிகள் டார்ச்சர், கூட இருந்துங்கன்னே குழி பறிக்கக்கூடிய சொந்தங்கள், இப்படி பலவிதமான டார்ச்சர்கள் தனுசு ராசி. சுகஸ்தானங்கள் எந்தெந்த பாருங்க, ஒரு சாப்பிட்ற சாப்பாடுக்கு சுகம்னா நோய் வந்துட்டா அதுக்கு பிடிச்ச உணவு சாப்பிட முடியாது. அந்த சுகம் ஒரு சிலருக்கு கெட்டு போயிருக்கும். கணவன் மனைவி உறவில் சிக்கல் வரும் பொழுது கணவன் மனைவி தாம்பத்திய உறவு சுகம் கெட்டு போயிருக்கும். எல்லோருக்கும் அல்ல, ஒரு சிலர்களுக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பு பிரச்சனையாக பல, அதுவும் ஒரு சுகம்தான். நல்ல மார்க் எடுத்தால் ஒரு சந்தோஷம்தான், அந்த சுகம் கெட்டு போயிருக்கும். அதுவும் ஒரு சிலர்களுக்கு. இன்னொரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்கள் பழகிருப்பாங்க, அப்படியே உயிருக்கு உயிராக பழகிருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு சின்ன விஷயத்துல அவங்க பிரிஞ்சிருப்பாங்க. நட்பு என்பது உலகத்திலேயே ஒரு புனிதமானது. நட்பு தாய் தந்தையருக்கு பிறகு, நல்ல மனைவி கணவனுக்கு பிறகு நட்பு பலமானது. அந்த நட்பு இருந்தால் ஒரு மனுஷனுக்கு எத்தனை கிரக தோஷங்கள், எத்தனை துன்பங்கள், எத்தனை கடன் வந்தாலும் நண்பன் கையை கொடுத்து உயிர் காப்பான் தோழன் என்று வேறு யாருக்கும் சொல்ல, உயிர் காப்பான் மனைவி, உயிர் காப்பான் கணவன், உயிர் காப்பான் பிள்ளைகள், அதெல்லாம் சொல்லவே இல்லை. ஆனால் இது அவங்களுக்கு உயிர் காப்பான் தோழன் என்று பழமொழி உண்டு. அதனால நல்ல நண்பர்கள் வருவார்கள். ஆறாம் இடத்தில் கொடுத்த வேதனைகள் தீரும். தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்தில் வருவதால் யோகம் உண்டாகும், பதவி உயர்வு உண்டாகும். குரு பகவான் ஏழாம் இடத்தில் வந்து குருவின் பார்வை ராசியின் மீதும், அடுத்து கும்பராசியில் இருக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் ஸ்தானத்திற்கு அதிபதியான கும்ப ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது குரு ராகுவின் மீது பார்வை. ராகு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரக எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல யோகத்தை கொடுப்பார். அது எந்த கிரகம் கூட்டு சேருதோ, எந்த கிரகம் பார்வை வருதோ அது யோகத்தை கொடுக்கும். குரு தனகாரகன், புத்திரகாரகன், மாங்கல்யக்காரகன். மாங்கல்யக்காரகன் செவ்வாய் சொல்லுவாங்க. இப்போ ஒரு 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 ஆணோ ஒரு பெண்ணோ வந்து திருமண பாக்கியம் வந்ததுக்கு குருபலம் சொல்லுவாங்க. குருபலம் வந்துச்சுங்க அவங்களுக்கு பார்த்தா கல்யாணம் ஆகிடும். குருபலம் இல்லைன்னா குருபலம் இல்லைங்க, 3 மாதம் பத்து குருபலம் வருது. அதான் அதனால சொல்கிறேன் மாங்கல்ய பலம். இதெல்லாம் உருவாக போகிறது. வெளிநாடு செல்ல வாய்ப்பு தேடுபவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்க போகிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசியலில் இருந்தால் உயர் பொறுப்புகள் நிறைய நிறைய வெற்றிகள் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். 12 ஆண்டுகளுக்கு பிறகு இது நேரிடப் போகிறது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த கொஸ்டின்.
ஐயா, எனக்கு என் மகனுக்கு 36 வயதாகிறது, திருமணம் ஆகவில்லை, என்ன பரிகாரம் செய்யலாம்?
திருமணம் ஆகலைன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு, அவர் தான் குரு வந்து குரு பார்த்தால் கோடி நன்மை. அவருக்கு வந்து திருமணம் அந்த குரு பகவானுக்கு வியாழக்கிழமை ஏதோ பெரிய செலவெல்லாம் வேணாங்க, லட்சக்கணக்கெல்லாம் ஆயிரக்கணக்கெல்லாம் வேணாங்க. ஒரு தேங்காய், ஒரு 5 ரூபாய்க்கு கொண்டக்கடலை, 12 12 கொண்டக்கடலை ரெண்டு ரெண்டு மஞ்சள் துணியில் வச்சு முடிச்சு போட்டு, குருவோட எண்ணெய் 3, அதை முடிச்சு போட்டு தேங்காய் சரிபாதியாக உடச்சி 2 மூடியிலையும் குடுமியை பிச்சுட்ட பிறகு 2 மூடியிலையும் வச்சு நல்லெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம், அந்த திரியே தீபமாக்கி கையில் வச்சுக்கிட்டு எனக்கு வந்து திருமணம் ஏற்பட வேண்டும், திருமணம் நல்ல வரன் கிடைக்க வேண்டும், நல்ல கணவன் கிடைக்க வேண்டும், நல்ல மனைவி கிடைக்க வேண்டும், எங்கள் திருமண வாழ்க்கை எந்த ஒரு பாதகம் இல்லாமல் சிறப்பாக செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. கண்டிப்பாக நடக்கும். இப்போது ஆட்டோமேட்டிக்காக, அதாவது நம்ம போய் போய் தேடி ஒரு இடத்துல போயிட்டு ஒரு கோயிலேருந்து பிரசாதம் கொடுக்குறாங்க, அதை நம்ம போய் தேடி போய் வாங்குறது ஒரு வகை. ஆனால் அந்த கோயிலேருந்து பிரசாதம் இருக்குதுன்னு சொல்லி எடுத்து வந்து கொடுப்பாங்க. அது மாதிரி உங்களை தேடி பிரசாதம் வரப்போகுது, உங்களை தேடி நன்மைகள் வரப்போகுது தனுசு ராசிக்கு. தனுசு ராசியை பொறுத்த மட்டில் அற்புதமான காலகட்டம். சுக்கிர பகவான் உச்சம் பெற்று உள்ளார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்று உள்ளார். குருவின் வீட்டில் உச்சம் பெற்று உள்ளார். நிறைய நன்மைகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே ஏற்படும். அடுத்தது
ஐயா, என் மகனுக்கு 30 வயதாகிறது, தனுசு ராசி. ஆனால் அவருக்கு திருமணம் வேண்டாம் என்கிறார். அவர் சிவனை அதிகமாக நேசிக்கிறார். அதே நேரத்தில் கஞ்சா போதைக்கு மிகவும் அடிமையாக இருக்கிறார். அவர் திருந்துவாரா இல்லையா?
இது ஒரு இப்போ பிரசன்ட், நான் சொல்றது எல்லாமே பிரசன்ட் நடந்து கொண்டிருக்கும் ஒரு பிரச்சனை. தனுசு ராசி படிக்க வச்சிருக்காரு அப்பா, அப்பாவும் அம்மாவும் அம்மாவா அம்மா, கணவர் இல்லை, மனைவி.
ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்து அவங்க கடமையை செஞ்சுட்டாங்க, படிக்க வச்சுட்டாங்க. எங்கேயோ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணி அதாவது மற்றவங்க பாராட்டுற அளவுக்கு பெரிய காலேஜில் சேர்த்து படிக்க வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து ஆன்மீக நாட்டமாக சிவபெருமானை அதிகமாக வழிபட்டு வந்தார். அந்த ரிஷிகேசு, கேதார்நாத் எல்லாமே எல்லா கோயிலுக்கு, இமயமலை கிட்ட எல்லாம் போயிட்டு வந்திருக்காரு. என்னமோ தெரில, அவருக்கு என்ன ஆச்சு தெரில. அவருக்கு வந்து திடீர்னு வந்து இந்த அங்கே போய் ஒரு மாதம் தங்கி அந்த கஞ்சாலாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. திருமணம் பண்ணணும்னா வேணான்னு சொல்கிறாங்க, வேலைக்கும் போகிறதில்ல.
இந்த அம்மா அந்த கடைசி அதாவது வயசான காலம், 50, 55, 60 வயசு காலம், அந்த பையனுக்கு திருமணம் நடத்தி வச்சு ஒரு பேர குழந்தைகள் பார்த்தா சந்தோஷம். அவன் வாழ்க்கையை அவன் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு ஒரு சந்தோஷம். ஆனால் அவன் வந்து ஒரே இது, அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, ஒரு கோயிலில் போய் அந்த கோயில் கோபுரத்தில் மொட்டை மாடியில் ஏறி போயிட்டு சிவபெருமான் என்னை கூப்பிட்றார், சிவபெருமான் என்னை கூப்பிட்றாரு சொல்லி ஒரே பிரச்சனை பண்ணி காவல்துறையினர்லாம் வந்து அவங்கள அந்த பையனை இறக்கி அடித்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இது வந்து இப்போ நடந்திருக்கு. இதுக்கு என்ன பரிகாரம்? அவங்க அதாவது லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு இட்டுன்னு போங்க. லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று லக்ஷ்மி நரசிம்மர் ஏதோ கிரக தோஷங்கள், ஏதோ முன்வினை கர்மாக்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் சிவபெருமான் நம்மளை ஏன் படைச்சார்னா, சிவபெருமானை கும்பிட்டா கோடி புண்ணியம். சிவபெருமானை கும்பிட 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 ஒழுக்கம் ஒழுக்கம் கற்றுக் கொடுப்பார். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணத்தை கொடுப்பார். யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது. வாழ்க்கையில் வெற்றி, சந்தோஷம், மகிழ்ச்சியும் கிடைக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சிவபெருமானை கும்பிட்டா கஷ்டம் வரும். நம்ம படைச்சவரே அவர் தானேங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ என்னை கும்பிட வராத, நீ வந்து நான் எதுக்கு படைச்சேன், எதுக்கு திருமணம் ஆகுது, திருமணம் என்ன அடுத்த சந்ததிகளை உருவாக்க வேண்டும். அப்பா அம்மா தாத்தா பாட்டி நம்ம அப்பா அம்மாவை கொடுத்தாங்க, நம்ம அப்பா அம்மா நம்மளை கொடுத்தாங்க, நம்ம நம்ம பிள்ளைகளை கொடுத்தோம், நம்ம பிள்ளைங்க நம்ம பேரன் பேத்திகளை கொடுப்பாங்க. இதுதான் ஆயிரம் ஆயிரம் ஆண்டாண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை செஞ்சு ஒரு மனைவியை அழகாக பார்த்து கொள்ள வேண்டும் ஒரு ஆண் மகன். தன் கணவனுக்கு உண்மையான மனைவியாக, அன்பான மனைவியாக இருக்க வேண்டும் ஒரு பெண் மனைவி. அதே போல தன் பிள்ளைகளுக்கு நல்ல அப்பாவா இருக்கணும் ஒரு அப்பா, தன் பிள்ளைகளுக்கு நல்ல தாயாக இருக்கணும், தாம் பிள்ளைகள் நல்ல அப்பா அம்மாவுக்கு நல்ல மகன் மகளாக இருக்கணும். இதுதான் கடமை. இந்த கடமையை வந்து தவற விட்டுட்டு ஏதேதோ ஒரு சிந்தனையில தேவையில்லாத போதை பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டு அதில் போயிட்டு அவங்க வாழ்க்கையும் சீரழிச்சிட்டு அது கஞ்சா அடிச்சு என்ன பைத்தியம் பிடிச்சிடும். இதை ஆல்ரெடி அவங்கள வந்து இப்போ அந்த காவல்துறையிலேருந்து யாருங்க சைக்காட்ரிஸ்ட் டாக்டர்கிட்ட வந்து அழைச்சிட்டு போக சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே போயிருக்காங்க, 6 மாதம் இருந்திருக்கான் பையன். இப்போ திருப்பியும் வந்து அது மாதிரி ஒரு பிரச்சனை. அதுக்கு லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்கள். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜொலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீசனம் பத்ரம் மிர்த்தி மிர்த்தியும் தம் நமாமி அகம் ஸ்வாகா. இந்த நரசிம்மர் நாமத்தை நரசிம்ம பெருமானே, லக்ஷ்மி நரசிம்ம பகவானே என்று வழிபட்டால் கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய சிக்கல் விளங்கும், நோய் விலகும், தொலைந்த வாழ்க்கை கிடைக்கும். நிச்சயமாக எதிரிகள் விலகுவார்கள். லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். அடுத்த கடைசி கொஸ்டின்.
கணவன் மனைவி உறவில் பிரச்சனை, மனைவி பிரிந்து விட்டாள், 5 சவரன் நகையை தொலைத்து விட்டாள். அவங்க இப்போ தங்கத்தை தொலைச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்து இவங்க மனைவி போயிட்டாங்க. இப்போ அவங்க வருவாங்களா இல்லையா அப்படின்ட்டு அந்த கணவர் வந்து எழுதியிருக்காரு.
இது வந்து தொலைந்த வாழ்க்கை திருப்பி கிடைக்க புதுக்கோட்டை, திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை அரைக்காசு அம்மன் கோயில், அந்த கோயிலுக்கு சென்று பிரகதாம்பாள் அந்த தாயாரோட பேர், அவங்களுக்கு அரைக்காசு அம்மன்ற பெயர். அது ஒரு கதை, அதையும் நான் சொல்கிறேன். அந்த அம்மனை வழிபடுங்க, அந்த அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க. கோகனேஸ்வரர் சிவபெருமான், இது மாமன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில், திருக்கோயில். ஒரு காலகட்டத்தில், அதாவது எந்த காலம் தெரியாது, அது வந்து ஸ்தல வரலாறு, ஒரு 1000 வருஷம் வச்சுங்களேன். அந்த காலகட்டத்தில் அந்த அந்த கோயிலை கட்டிய அந்த மாமன்னர்களோட அந்த அவங்களுடைய அரண்மனையோட பத்திரங்கள் காணாமல் போய்விட்டது. அது அந்த பத்திரங்கள் காணவில்லை என்று அந்த மன்னர் இந்த தாயாரிடம் வேண்டிக் கொண்டதாகவும், ஒரு 3 மாதம் கழித்து தினம் தினம் அவருக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து வணங்கிய பிறகு 3 மாதம் பிறகு கிடைத்ததாகவும், அந்த பொருள் கிடைத்ததால், அந்த பத்திரம் கிடைத்ததால் அந்த அம்மனுக்கு அந்த அந்த அம்மனுடைய பேர்லேயே பிரகதாம்பாள் போட்டு அந்த அம்மாவோட முகத்தோடோ அந்த வடிவத்தோடோ அந்த தாயோட வடிவத்தோடோ அரை காசு நாணயங்கிறது தங்க நாணயம் மாதிரி அந்த காலத்தில் வெள்ளி காசில் அரை காசில் அந்த அம்மாவுக்கு வந்து அந்த அம்மாவோட உருவத்தை பதிய வச்சு அந்த ஊர் மக்களுக்கு, அந்த ஊர் மக்களுக்கு பண்டிகை நாளில் அந்த அரசர் கொடுத்ததால், அந்த அரசர் கொடுத்ததால் அவர்களுக்கு அந்த அந்த அம்மாவுக்கு அரைக்காசு அம்மன் என்ற பெயர் வந்தது. இது மட்டுமல்ல, நிறைய பேர்கள் கணவன் மனைவி உறவில் இந்த அண்ணன் கேட்டார், அண்ணன் சார் கேட்டார், கணவன் மனைவி உறவில் ஒரு புருஷன் பொண்டாட்டி வந்து கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு 2-2.5 வருஷம் ஆயிருக்கு, உள்ளுக்குள்ளே இவங்க அப்பா அம்மாவை பற்றி இவங்க ஒரு பிரச்சனை, மாமனார் மாமியாரை பற்றி பிரச்சனை, இது அப்படியே உள்ள இது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி வாழ்க்கையில் எப்பவுமே பிரச்சனை வராது ஒரு குடும்பத்தில் போது. இந்த கூட இருக்கவங்க இந்த சைடு அந்த சைடு தான் கெடுத்து அவங்க வாழ்க்கையை ஒன்றுமே இல்லாமல் வீணாக்கிடுவாங்க. அவங்க பிரிஞ்சு போகிறதுக்கு காரணமே இந்த பக்கம் மாமனார் மாமியார் அக்கா தங்கச்சி கூட பிறந்த அக்கா தங்கச்சி இவங்க தான் அதை நாசம் பண்ணுவாங்க. இது மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க ஒரு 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 6 மாதம் முன்னாடி அவங்க வந்து இதுக்கு ஊட்டிக்கு போயிருக்காங்க. அங்கே ஏதோ ஒரு கூட்டத்தில் ஒரு 5 சவரன் செயின் தொலைஞ்சிட்டுக்குது. சரி, அங்கேருந்து நேராக வந்துட்டாங்க. இந்த செயின் தொலைஞ்சதை வச்சு இப்போ தான் விலை ஏறி இருக்கு இல்லையா, தொலைஞ்சதை வச்சு டெய்லி ஏதாவது ஒரு சிக்கல், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், இது இன்றைக்கி என்ன விலை விற்கிது அப்படின்னு சொல்லி ஏதோ சண்டை முத்தி பொண்டாட்டி 6 மாதம் முன்னாடி பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ அவர் வந்து தனி மரமாக வேதனையில் கஷ்டப்படுறாரு. அதாவது மனைவி என்பவள் ஒரு பொக்கிஷம், கணவன் என்பதும் ஒரு பொக்கிஷம். ஏங்க, எந்த பொருள் ஒன்றாலும் பொக்கிஷன்ற ஒரு பொருள் அதுக்கு என்ன தெரியுமா, யாருக்குமே கிடைக்காத ஒரு அரிய பொருள் தான் பொக்கிஷம் வாங்க. அவங்க அவங்களோட மனைவி மாதிரி ஒரு நபரை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. உண்மையான அன்பு காட்டக்கூடிய கணவன் மனைவி பொக்கிஷம். அது இருக்கிற வாழ்க்கையை கையில் இருக்கும்போது அந்த வாழ்க்கையை எப்படி அரவணைத்து சந்தோஷமாக வாழ தெரியாமல், அந்த அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உணர்ந்து கொள்ளாமல் எதோ சின்ன சின்ன தவறுகள் எல்லா மனிதர்களிடம் உண்டு, எல்லார்கிட்டையும் இருக்கும் சின்ன சின்ன தவறு. அதை மட்டும் பெருசாக்கி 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 பிரச்சனையாக்கி வாழ்க்கையை தொலைச்சிருது. அந்த கோயிலை இன்னொரு அந்த அரைக்காசம்மன் கோயிலில் வந்து இன்னொரு தொலைந்த பொருள் எதுவாக இருந்தாலும், அது வாழ்க்கையாக இருந்தாலும், கணவன் மனைவி உறவில் பிரிந்தவர்களாக இருந்தாலும் அந்த கோயிலில் போயிட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா பிரிந்த தம்பதிகள் 6 மாதத்துக்குள்ளே 3 மாதத்துக்குள்ள 90 நாள் கூட ஒன்று சேருவதாக கோயில் ஐதீகம். அதனால் அரைக்காசு அம்மன் கோயில் திருச்சி புதுக்கோட்டை மாவட்டம், அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, முடிஞ்சால் போயிட்டு வாங்க. சென்னையில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டலூர் பக்கத்தில் குபேரர் கோயில் இருக்குது. அது பக்கத்துலேயே அரைக்காசு அம்மன் கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். நான் எல்லா தகவல்களையும் சொல்வது பார்த்தீங்கன்னா வெறும் இந்த கிரகம் வந்து இங்கே, அதாவது சனி பகவான் மீனராசிக்கு போயிட்டார், சுக்கிரன் உச்சமாயிட்டார், புதன் நீச்சமாயிட்டார், சூரியனும் சேர்ந்திருக்கார், ராகு என்ற பாம்போடு இத்தனை கிரகங்கள் இருக்குது. அப்புறம் குரு வந்து ரிஷபராசியில் இருக்கார், அடுத்து செவ்வாய் கடகராசியில் இருக்கார், கேது சந்திரன் கன்னிராசியில் இருக்காங்க. இந்தந்த ஸ்தானத்தில் இந்தந்த கிரகங்கள் வந்தால் என்ன நடக்கும், இந்தந்த உறவுகள் இந்தந்த ஸ்தானத்தில் வந்தால் என்ன பிரச்சனை தான் நான் சொல்ல வர்றது. ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு உறவுகள், புரியுதுங்களா? புதன் கல்விக்கு அதிபதி, சூரியன் அப்பா அம்மா, அப்பா, சந்திரன் அம்மா, சுக்கிரன் மனைவி, கணவன் மனைவி. சுக்கிரன் வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம். புதன் வந்து அறிவாளி, ஞானியா இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கை சுபர், இயற்கை அறிவாளியாக இருப்பாங்க. ராகு அப்பா அம்மா பத்த தாத்தா பாட்டி, கேது அம்மா பத்த தாத்தா பாட்டி. அடுத்து சனி பகவான் மகன் மகள்.
இப்படி செவ்வாய் சகோதரர்கள், அக்கா, தங்கச்சி, அண்ணன், ரத்த சம்பந்தம் இதெல்லாம் வரும். ரத்த சம்பந்தமாக என்னென்ன உறவு இருக்குதோ அதெல்லாம் செவ்வாய் வரும். செவ்வாய்க்கு பூமிகாரகன் என்ற பெயர் இருக்கும். நிலம் பிரச்சனை இருப்பவர்களுக்கு அடுத்த மாதம் வழக்குகள் இருந்தால் வெற்றி அடையும். டைவர்ஸ் ஆகிறவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை இருக்குன்னா ஒரு சிலர்களுக்கு, எல்லாருக்கும் இல்லை, அந்த பாதிப்பு விலகும். நீங்கள் நிறையா சந்தோஷமாக இருக்கீங்க, நல்ல பெரிய ஆளாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இது நீங்கள் இருப்பதை விட அடுத்த பல மடங்கு உயர்வுகளை ஏழில் குரு வரும்போது கொடுப்பார். சுகஸ்தானத்தில் சனி இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். பேசுவதை அழகாக பேசுங்கள். மனைவியிடம், வேலை செய்பவரிடம் அல்லது கூட பிறந்த சகோதரர்களிடம், சகோதரிகளிடம், யாரிடம் பேசினாலும் அழகாக பேசுவதால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராது. சனி தோஷம், அர்த்தாஷ்டமத்து சனி தனுசு ராசிக்கு. சனியோட பார்வை 10ஆம் பார்வையாக சனி தனுசு ராசிக்கு உள்ளது. அப்போ என்ன செய்யணும்? உங்கள் ராசிக்கு தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி சனி பகவான். அந்த சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி இல்லாத ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, சாமி கோயிலில் போயிட்டு அபிஷேகம் பண்ணுங்க, பால் அபிஷேகம் பண்ணுங்க. அந்த பால் அபிஷேகம் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு 5 பால் கவரோ ஒரு பால் கவரோ உங்களால் முடிஞ்ச, உங்கள் சக்திக்கு முடிஞ்ச பாலை வாங்கி இல்லாத ஏழைகளுக்கு கொடுங்க. அது கோடி புண்ணியம். பால் அபிஷேகம் பல கோடி புண்ணியங்கள் சொல்லுவாங்க. நீங்கள் மனிதர்களுக்கு, இல்லாத ஏழைகளுக்கு, பார்வையற்ற ஏழைகளுக்கு, பேச முடியாத ஏழைகளுக்கு, நடக்க முடியாத ஏழைகளுக்கு, வயதில் மூத்த ஏழைகளுக்கு கொடுப்பதன் மூலமாக உங்கள் சந்ததிகளுக்கே அன்னதான பிரச்சனைகள், அதாவது அப்படியே செல்வம் செழிக்கும். தனுசு ராசி நேயர்கள், உங்கள் வாழ்க்கையில் நல்ல செய்திகள் வரப்போகிறது. எதிர்பார்த்து காத்து கொண்டிருங்கள். முயற்சியை தொடருங்கள். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நோய் வராது. ஆஞ்சநேயரை பற்றி அடுத்த பதிவில் வாயுபுத்திரன் ஆஞ்சநேயர் பகவான், அந்த பகவானை பற்றி அவர் நம் வாழ்க்கையில் எந்தெந்த விதத்தில் இருக்கார் என்று நான் ஒரு பதிவு போடுறேன். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றிகள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க.
வணக்கம்.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.